ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்று வருகிறேன். அது நிகழ்ந்தது, சாத்தியமானது உங்களாலும் சாய்பாபானுடைய கருணையினாலும் தான் என்று உணர்ந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு என்னன்னா, சங்கடம். சங்கடம் அப்படின்னா என்ன, எப்படி வந்தது இந்த சங்கடம்? சில நேரங்களில் நம்மளாலே வந்துடும். அடிக்கடி நான் சொல்லுவேன் இல்லையா, நாம் தப்பு செஞ்சு நாம் தப்பு செஞ்சு நாம் சரியாக நம்ம திருந்திட்டோம்னா மனுஷன். அடுத்தவங்க தப்பு செய்கிறத பார்த்து, அந்த பிரச்சனையை பார்த்து, அவங்க படுற வேதனையை பார்த்து நம்ம திருந்தணும்னா மகான். நாம் எப்படி இருக்கணுன்றது நாம் தான் முடிவு பண்ணணும். இந்த சங்கடம் நம்மளால் தான் வரும். ஏன் ஏன் நம்மளால் வருது அப்படின்னா, நம்ம சில நேரங்களில் கொஞ்சம் அதிகமாக ஆசைப்பட்டிருப்போம், சில நேரங்களில் தப்பு செஞ்சுருப்போம். ரெண்டு செஞ்சாலும் சங்கடம் வரும், அறியாமையினாலும் சங்கடம் வரும். தர்மர் வந்து தெரிந்தே செஞ்சார், அதனால தான் அவருக்கு தர்ம சங்கடம் வந்தது. தர்மர் செஞ்சது தெரிஞ்சு செஞ்ச தப்பு, அதனால தான் தர்ம சங்கடம் வந்தது. பொதுவாக சங்கடம் அப்படின்னாலே இக்கட்டான சூழ்நிலையில குறிக்கும். ஒரு சில இடங்களில் குற்ற உணர்வை கூட அது குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு சில இடங்களில் வருகிற இந்த குற்ற உணர்வு தான் பொறாமையாக மாறுது. அதே தான் பொறாமையாக மாறி அந்த குருட்சேத்திர போருக்கே விதையாக அமைஞ்சது. இது இந்த பொறாமையாக மாறி பொங்கி அது பகைய பகைவர்களை தேடி தரும் அப்படிங்கிறது நிதர்சனம். அது சரி, அது என்ன தர்ம சங்கடம்? தர்மர் வந்து சங்கடத்தில் மாட்டிக்கிட்டார், அதான் தர்ம சங்கடம். துரியோதனனுடைய சபையில் பாஞ்சாலி துயிலுரியப்பட்ட பொழுது என்ன செய்தார் தர்மர்? கையை பிசைஞ்சபடி இருந்தார். சங்கடத்தில் மாட்டிக்கிட்டார். ஏனெனில் குற்ற உணர்வு, அவர்தானே இத்தனைக்கும் காரணம், அவர்தான் இந்த குற்றம், இந்த சிக்கலுக்கு, இந்த சங்கடத்துக்கு காரணம். அதனால்தான் தர்மர் ஏற்பட்ட தர்மருக்கு ஏற்பட்ட சங்கடம் தர்ம சங்கடம் அப்படின்னு நாம் வழக்கத்தில் சொல்கிறோம். சரியா? இந்த மாதிரி நம்ம கூட சில நேரங்களில் ஏதோ நினச்சி ஏதோ ஒன்று ஆயிடுது.
இதெல்லாம் எதனால் வருது? இந்த சங்கடம் எதனால் வந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, கடைசியில் அங்கே போய் இங்கே போய் அதனால் இதனால் என்ன மனசில் தான் கடைசியில் வந்து நிற்கும். எல்லாம் இங்கேருந்து தான் புறப்படுது. என்னது? ஆசையாகட்டும் சரி, பொறாயமா பொறாமையாகட்டும், கோபமாகட்டும், சந்தோஷமாகட்டும், எல்லாமே மனசுலேருந்து தான் புறப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மனசு அப்படிங்கிறது இந்த காட்டு யானையை வந்து பிடிச்சிட்டு வந்து அதை எப்படி தன் வயப்படுத்தி கட்டுப்படுத்தி பயிற்சி கொடுத்து படிப்படியாக படிநிலைக்கு படிநிலைக்கு தகுந்த மாதிரி இந்த காட்டு யானையினுடைய பழக்க வழக்கங்களை மாற்றின பிறகு என்ன ஆகுன்னா, இவ்வளோ பெரிய மரத்தையே கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி விட்டமுள்ள அந்த மரத்தையே சாய்க்கக்கூடிய வல்லமை இருக்கிற இந்த யானை கடைசியில் என்ன ஆகுன்னா, திக்கூண்டு சங்கிலியில் திக்கூண்டு குச்சியில் அதை கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு தெரியாது நமக்கு பலம் இருக்குதுன்றது. அது பலத்தையே மறந்து போகும். பலத்தையே மறந்து போகிறதுனால பலத்தையே இழந்து போச்சு யானை. அதே மாதிரி தான் நம்முடைய மனம் அப்படிங்கிற நல்ல பலத்தை நாம் இந்த யானையை மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டு நாம் இந்த மனசை தன் வயப்படுத்தாமல் நாம் அதை அதை வந்து நம்ம நம்ம வயப்படுத்தினப்பட்டதுனால அந்த யானை மாறிப்போச்சு. அதுதான் அதுதான் அதுபோலத்தான் படிநிலை பயிற்சிகளால் மனதை பக்குவப்படுத்தி இறைநிலைக்கு நம்மை அழைத்து செல்வது தவம். தவம் அப்படின்னு சொல்கிறாங்க. யானையை விட யானையை விட பலம் பொருந்தியது தான் மனம். மனமும் புத்தியும் ஒன்றாக சேர்ந்தால் அவ்வளவுதான். மனிதனால் முடியாதது பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை. உண்மை, நூறு சதவீதம் உண்மை. மனம் வேறு, புத்தி வேறு. மனசு வந்து அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லும், புத்தி சொல்லும் அதை செஞ்சால் அது இப்படி ஆகும், இது இப்படி ஆகும், பிறகு அப்படி ஆகும் அப்படின்னு புத்தி சொல்லும். அதனால் மனசு என்ன செய்யும்? புத்தி சொல்கிறத கேட்கும். புத்தி இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ உடனே கோபம் வருது நமக்கு. இருந்தால் இருக்குதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதனால் இந்த கோபம் வர்றது கூட இதனால தான். இந்த சரியாக சரியான முறையில் வளர்க்காத பயிரும் பிள்ளையும் பின்னாளில் நமக்கு எப்படி பயன்படாமல் போகுமோ அந்த மாதிரி மனசு ஒரு சில விஷயங்களுக்கு அடிமையாயிட்டு கவர்ச்சிக்கு அது அதில் அடிமையாக்கி அதில் சின்ன பின்னமாகி சீரழிஞ்சு போயிடும் நம்முடைய வாழ்க்கை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? மனசுக்கும் மூளைக்கும் இருக்கிற மூன்று முடிச்சு, அதை அறுத்துடணும். என்ன மூணு முடிச்சு? மூணு முடிச்சு என்ன தெரியுமா? அது என்னங்க மூணு முடிச்சுன்னு கேட்குறீங்களா? அறுக்க வேண்டிய முடிச்சு அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆணவம், மாயை, கன்மம். ஆணவம், மாயை, கன்மம், இந்த மூன்று முடிச்ச எப்படி அறுக்கிறது?
எப்படிங்க இருக்கிறது? அப்புறம் பாருங்க நண்பர்களே, அன்பர்களே, சாய் சொந்தங்களே, நமக்கு தெரிஞ்ச சில உத்திகளை நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். புற இருள், அக இருள். எல்லா பொருட்களையும் மறைத்தாலும் தன்னைத்தானே மறைத்துக் கொள்வதில்லை. புற இருளானது எல்லா பொருட்களையும் மறைத்தாலும் தன்னைத்தான் மறைத்துக் கொள்வதில்லை. ஆகையால் அந்த அந்த இருள் மறைந்தால் போதுமானது. அக இருள் அப்படி இல்லை. அக இருள் தான் அகங்காரம். அகங்காரத்தினுடைய பரிணாம வளர்ச்சி வளர்ச்சி தான் ஆணவம். சரியா? இந்த ஆணவத்தை நம்ம முதல்ல ஒழிக்கணும். இந்த பிள்ளைங்கள்லாம், நம்ம பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, சாய் சொந்தங்களில் நிறைய பிள்ளைகள். ஒரு பிள்ளை வந்து மலேசியாவிலேருந்து ஒரு பிள்ளை தகப்பனுடைய சொல்லுக்கு கட்டுப்படவே இல்லை. என்ன பண்ணுன்னா, வயசு வந்து இருபத்தி ஆறு ஆகுது. தகப்பனார் நல்ல செல்வாக்கு, நல்ல பணம், நல்ல வசதி எல்லாமே இருக்குது, காரு பங்களா எல்லாமே இருக்குது. இந்த பிள்ளை படிக்க மாட்டேங்கிறாரு. படிக்காமல் இந்த மனசுக்கு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மனசுக்கு தீனி போடாமல், அதை மடை மாற்றாமல் மனம் போன போக்கிலே போயிட்டுருப்பார். டெய்லி கிளப்புக்கு போகிறது, பப்புக்கு போகிறது, வர்றதில்லை, நைட்டில் வர்றதில்லை, இப்படியா இருந்தார். ஒரே மகன், ஒரே பிள்ளை, இவ்வளோத்தையும் அழிச்சிட்டு கடைசியில் இந்த தகப்பனாருக்கு என்ன பிரச்சனைன்னா, கடைசியாக அந்த பிள்ளையே உயிரோடு இருக்குமா அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. அதனால் அவர் வந்து அழுதார். நான் வந்து சாய் மந்திரம் ஒன்று சொன்னேன், பாபாவுடைய மந்திரம் ஒன்று சொன்னேன். அந்த மந்திரம் அந்த மந்திரம் அந்த மந்திரம் வந்து முக்கியமான மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்கள் உங்களில் யாருக்காவது ஒரு பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த மந்திரத்தை அந்த பிள்ளைகளுடைய மனசு மாறக்கூடிய ஒரு நல்ல நிலையை பாபா தருவார். அதனால தான் இந்த மந்திரத்தை நான் சொன்னேன். அதன் பிறகு அதிசயத்தக்க ஒரு மாற்றம் அந்த பிள்ளைக்கு ஏற்பட்டது. சரியில்லாத பிள்ளையை சரி செய்யக்கூடிய ஒரு சாய் மந்திரம், சரியில்லாத அந்த புத்தியை மாற்றக்கூடிய, மடைமாற்றக்கூடிய ஒரு நல்ல மகிமையான ஒரு மகானுடைய மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இதை வந்து ஸ்க்ரீன்லேயும் தர்றேன், அதை எழுதிக்கங்க. எழுதிக்கிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, தொடர்ச்சியாக வியாழக்கிழமைகளில் இந்த பிள்ளையினுடைய பேரை சொல்லி, உங்கள் பிள்ளையினுடைய பேர் வேறு ஏதோ இருக்கும் இல்லையா, அந்த மம அப்படின்னு இந்த மந்திரத்தில் ஒரு இடத்துல வரும். அந்த இடத்துல இந்த பிள்ளையினுடைய பேரை சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு வாங்க, கண்டினியூ பண்ணுங்கள். இதை வந்து ஒரு வியா ஒரு ஒரு வியாழக்கிழமையும் பாபாவுக்கு நம்ம விரதம் இருந்து அந்த படையலை படைச்சிட்டு தூப தீபம் காட்டி அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் இது. குறைந்தபட்சம் பதினெட்டு முறையும் அதிகமாக நூற்றி எட்டு முறையும் சொன்னால் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சொல்கிறீங்களோ, எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும் உங்கள் வீட்டில். மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய அசிந்தியாய சூக்ஷ்மாய சர்வாந்தர் யாமினே புக்தி முக்தி ஸ்வர்காப வர்த்தகா வர்த்தகதாய மம சர்வ மன சந்தேகம் நிவாரய நிவாரய நாசய நாசய மனோமூட தாமோக அக்கிரம ஆகுல நிர்மயத நிர்மயத விப்ரம நிவாரய நிவாரய நாசய நாசய சத் சிந்தனா சுச்சிந்தனா சுசிந்தனா குரு குரு சீக்கிரம் சுவாகா. இன்னொரு முறை நான் சொல்கிறேன் இந்த மந்திரத்தையே. ஏன்னா சில நேரங்களில் வார்த்தைகளில் ஒரு பிசகு இருக்கலாம், நீங்களே அதை தெரிஞ்சுக்கலாம், நீங்களே படிக்கலாம். இந்த நான் அந்த இதை எழுத்து மூலமாகவும் தர்றேன் இல்லையா, அதனால் படிக்கலாம். மறுபடியும் நான் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய அசிந்தியாய சூக்ஷ்மாய சர்வாந்தர் யாமினே முக்தி முக்தி ஸ்வர்காப வர்த்தகதாய மம. மமன்ற இடத்துல உங்கள் பிள்ளையோட பேரை போட்டுக்கோங்க. சர்வமன சந்தேகம் நிவாரய நிவாரய நாசய நாசய மனோமூட தாமோக அக்கிரம ஆகுல நிர்மயத நிர்மயத விப்ரம நிவாரய நிவாரய நாசய நாசய சத் சிந்தனா சுசிந்தனா குரு குரு சீக்கிரம் சுவாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக குறைஞ்சபட்சம் பதினெட்டு முறையும் அதிகமாக நூற்றி எட்டு முறையும் பண்ணிங்கனாக்கா உங்கள் பிள்ளை எப்படி இந்த மலேசியாவில் இருந்த அந்த பிள்ளை சரியாக ஒரு யூட்டன் அடித்து, சரியில்லாத பிள்ளை ஒரு யூட்டன் அடித்து அப்பா அம்மா பேச்சு கேட்டு இந்த குடும்பத்துக்கு நல்ல பிள்ளையாக அடக்கமாக நல்ல ஆரோக்கியமாக ஐஸ்வர்யமாக தைரியமாக அந்த பிள்ளை வருதோ அதே மாதிரி உங்கள் பிள்ளையும் அந்த மாதிரி வருவதற்கு பாபா துணை இருப்பார். இது முக்கியமான ஒரு மந்திரம், உயர்வான மந்திரம். எதுக்கு? பிள்ளைகள் புத்தி மாறுறதற்காக ஒரு நல்ல மந்திரம். இது பிள்ளைங்களுக்கு தான் சொல்லணும் அவசியம் இல்லை, கணவருக்கும் சொல்லலாம், மனைவிக்கு சொல்லலாம். யார் புத்தி சரியில்லாமல் இருக்காங்களோ அந்த மமங்கிற இடத்துல அவங்க பேரை போட்டுட்டு நீங்கள் சொல்லிகிட்டே வரலாம். வியாழக்கிழமைகளில் தூபதீப ஆராதனைகளை காட்டி இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை குறைஞ்சிது, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை. அதிகபட்சம் இன்னும் நிறைய சொல்லலாம்.
மேக்சிமம் நீங்கள் நூற்றி எட்டு முறையாவது சொல்லணும். சொன்னால் நல்லது. எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் அதுக்கு குணம் தெரியும். அவங்க மனசு மாறும், கண்டிப்பாக மாறும். மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறானது மாறாதது உலகத்தில் எதுவும் இல்லை. மந்திரத்தை சொன்னால் சீக்கிரமாக மாறும், அவ்வளோதான். சீக்கிரமாக மாற்றுவார் நம்ம மகா மகா சாயப்பா மாற்றுவார், சங்கடத்தை எல்லாம் தவிர்ப்பார். சரியா? ஓம் சாய்ராம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களிடத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நிறைய சிந்திப்போம், நிறைய செயல்படுவோம், வெற்றிகரமாக இருப்போம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.